பழனியில் நடந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டில் திண்டுக்கல் மார்க்சிஸ்ட் எம்பி சச்சிதானந்தம் பேசும்போது பழனி முருகன் கருவறைக்கு பின்புறம் இஸ்லாமியர்கள் வழிபாடு நடத்துகின்றனர் என பேசினார். இதற்கு ஹிந்து அமைப்புகள் மற்றும் பாஜக கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. ஹிந்து தமிழர் கட்சி தலைவர் ராம ரவிக்குமார் கூறும்போது, மாநாட்டில் பழனி முருகன் கோவில் பின்புறம் இஸ்லாமியர்கள் வழிபாடு செய்கின்றனர் என இல்லாத ஒன்றை கம்யூனிஸ்ட் எம்பி பேசியுள்ளார். அமைச்சர்கள் சேகர்பாபு, சக்கரபாணி, ஆதீன பெருமக்கள் அனைவரும் இந்த பேச்சை கேட்டபடி இருந்தனர். மாநாட்டில் மத நல்லிணக்க சாயம் பூசி பழனி கோவிலில் முஸ்லிம்களும் வழிபாடு செய்கின்றனர் என்ற எண்ணத்தோடு பேசியது மட்டுமின்றி இல்லாத ஒன்றை பலர் முன்னிலையில் ஆவணப்படுத்த முயற்சித்துள்ளார். இதை ஹிந்து தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இந்த பேச்சின் வாயிலாக அவரின் நோக்கம் தெரிகிறது. அவர் பேசியதற்கான ஆதாரத்தை வெளியிட வேண்டும். பழனி கோவில் நிர்வாகம் அவர் மீது புகார் தெரிவித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோவில் நிர்வாகம் இதற்கு உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் ராம ரவிக்குமார் கூறியுள்ளார். கல்வியை காவிமயமாக்கும் முருகன் மாநாட்டு தீர்மானங்கள் அதிர்ச்சி அளிப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம்பி ரவிக்குமார் கூறியதற்கு தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறும்போது, மதரசாக்களில் முஸ்லிம் மத போதனைகள் தான் கல்வியாக கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. இது ரவிக்குமாருக்கு தெரியுமா? அதை விமர்சிக்க தைரியம் உள்ளதா? கிறிஸ்துவத்தை பரப்புவோர் நடத்தும் பள்ளிகளில் பைபிள் குறிப்புகள் இடம்பெறுவது ரவிக்குமாருக்கு தெரியுமா? லயோலா கல்லூரிக்குள் சர்ச் உள்ளது தெரியுமா? கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் தங்கள் கல்லூரிகளில் மத வழிபாடு நடத்தலாம். ஆனால் பெரும்பான்மை மக்கள் கல்வி கற்கும் கல்வி சாலைகளில் இறை வழிபாடும் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் கண்டனத்திற்கு உரியதா? கல்வியை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நாகரிகத்தை, ஒழுக்கத்தை, நேர்மையை, நீதியைத்தான் ஹிந்து சமயம் போதிக்கிறது. இப்படி தொடர்ந்து ஹிந்து மத நம்பிக்கைகளை விமர்சிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிலைப்பாடுதான் கடும் கண்டனத்திற்கு உரியது என்றும் நாராயணன் திருப்பதி கூறியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அருகே பாம்பனில் தடையை மீறி புதிய ரயில் தூக்கு பாலத்தை ஆபத்தை உணராமல் மீனவர்கள் நாட்டுப்படகில் கடந்து செல்வதால் விபரீதம் ஏற்படும் அபாயம் உள்ளதாக கூறப்படுகிறது. பாம்பன் கடலில் இரண்டாயிரத்து இருபதில் துவங்கிய புதிய ரயில் பாலம் கட்டும் பணி முடிவடைந்து தற்போது அதன் நடுவில் அறுநூற்று ஐம்பது டன் தூக்கு பாலத்தை பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக பாலம் நடுவில் கடலில் இரும்பு தூண்கள் ஊன்றி அதன் மீது தூக்கு பாலத்தை வைத்து இரு பாலத்தை ரயில்வே ஒப்பந்த பொறியாளர்கள் பொருத்தி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் பாலத்தை படகில் கடந்து செல்ல முடியாததாலும் கனரக தொழில்நுட்ப பணி நடப்பதாலும் இரும்பு பாகங்கள் எதிர்பாராமல் படகுகள் மீது விழுந்து மீனவர்களுக்கு விபரீதம் ஏற்படும் அபாயம் உள்ளதாலும் கடந்த ஜூன் மாதம் முதல் மீனவர்கள் பாலத்தை கடந்து செல்ல ரயில்வே நிர்வாகம் தடை விதித்தது. ஆனால் இதனை பொருட்படுத்தாத மீனவர்கள் தடையை மீறி கடலில் உள்ள இரும்பு தூண்கள் இடையில் நாட்டுப்படகில் நுழைந்து கடந்து செல்கின்றனர். இதனால் விபத்து அபாயம் உள்ளதால் இதை தடுக்க ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. சென்னை தரமணியில் உள்ள ஐ ஐ டி ஆராய்ச்சி மையத்தில் குவாண்டம் மிஷன் குறித்த சர்வதேச கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சென்னை ஐ ஐ டி இயக்குநர் காமகோடி கலந்து கொண்டு பேசும்போது, அடுத்த தலைமுறை குவாண்டம் கம்ப்யூட்டிங் தான், இதற்கான தொழில்நுட்ப ஹார்ட்வேர்கள் ஐந்து ஆண்டுகளில் தயாரிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க stalin இன்று இரவு பத்து மணிக்கு சென்னை விமான நிலையத்தில் இருந்து துபாய் வழியாக அமெரிக்கா செல்கிறார். முன்னதாக முதலமைச்சர் நிகழ்ச்சி தொடர்பான ஏற்பாடுகளை செய்வதற்காக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அமெரிக்கா சென்றுள்ளார். முதலமைச்சருடன் அவரது செயலர் உமாநாத், தொழில்துறை செயலர் அருண்ராய், வழிகாட்டி அமைப்பின் மேலாண் இயக்குநர் விஷ்ணு மற்றும் அதிகாரிகள் செல்ல உள்ளனர். திருப்பதி வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகம் வழங்கும் பி எஸ் சி அறிவியல் படிப்பு தமிழகத்தில் உள்ள பி எஸ் சி இயற்பியல் படிப்புக்கு இணையானது அல்ல என்ற உயர்கல்வித்துறையின் உத்தரவை முன்தேதியிட்டு அமல்படுத்த முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. அரசு துறைகளில் ஆலோசகர்கள் நியமனங்களை முற்றிலுமாக கைவிட வேண்டும் என்று தமிழ்நாடு தலைமை செயலக சங்கம் வலியுறுத்தியுள்ளது. திருநெல்வேலியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரித்து அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து annamalai பேசியிருந்தார். இந்நிலையில் அவர் அவதூறாக பேசியதாக கூறி திருநெல்வேலியில் அதிமுக தொழில்நுட்ப பிரிவினர் அன்பு அங்கப்பன் தலைமையில் கொக்கிரகுளம் தாமிரபரணி ஆற்றுப்பாலத்தில் annamalai உருவ பொம்மையை செருப்பால் அடித்து தீயிட்டு எரித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உயிரி இ த்ரீ கொள்கை இந்தியாவின் உற்பத்தி துறையில் நான்காவது புரட்சியை ஏற்படுத்தும் என்றும் இரண்டாயிரத்து முப்பதில் உயிரி பொருளாதார வளர்ச்சி இருபத்தி ஏழு லட்சம் கோடியை எட்டும் என்றும் மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். திரிபுராவில் கோவில் சிலை சேதப்படுத்தப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து பனிரண்டு வீடுகள் மற்றும் சில வாகனங்களுக்கு விஷமிகள் தீ வைத்ததால் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து விவசாயிகள் நடத்திய போராட்டம் வங்கதேசத்தில் ஏற்பட்டதை போன்ற நிலைமையை நம் நாட்டில் ஏற்படுத்தி இருக்கும் என்று பாஜக எம்பியும் நடிகையுமான கங்கனா ரணாவத் தெரிவித்த கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அவரது கருத்துக்கு அகில இந்திய கிசான் சபா என்ற விவசாயிகள் சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது.